Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பட்டம் செய்ய போகிறோம். வானத்தில் பறக்கும் பட்டம். அதுக்கு பொருள் மூணு பொருளே போதும். கவரு, நூலு, ஈக். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? முதல் கவரை அறு.
மனுஷன் முடியல. அப்படியே பிடிச்சி வச்சுக்கோ டைட்டா.
இழுத்துருவோம். ம் ஒரு இழு. இவ்வளோ பெரிய கவர் வந்துச்சு. இனி முக்கணமாக மடிக்கணும். என்ன பட்டான் செய்ய போகிறோம், அதனால வந்து இப்படி வச்சுருக்கோம். இப்போ இந்த முக்கோணத்தில் கயிறுட்டா இருக்கணும். சைஸில் கிடச்சிச்சு. அளவெடுக்க வேண்டும். இதில் நூல் கட்ட வேண்டும், இதிலும் நூல் கட்ட வேண்டும். வால் படத்துக்கு கொஞ்சம் ஈ கொடுக்கணும், அப்பதான் வால் கட்ட முடியும். இப்போ நூல் கட்டுவோமா? சொட்டப்பட்டாச்சு. இதில் நீ இதில் நூல் கட்ட வேண்டும். இதில் நூல் கட்டி முடிச்சாச்சு. இப்போ வாளுக்கு நூல் பாதி விடணும். பெரிய நூல் விட்டுருக்கு பாருங்க, படா பெரிய வாளுக்கு நூல் கட்டியாச்சு. ஈக்கை வைத்து உடைத்து கட்டினால் என்னென்னு பயன் கேட்டால் அந்த ஈக்கு நவலாமல் இருக்கும். இந்த சைடு அந்த சைடு நவலாமல் இருக்கும். குத்தி சொட்டை போட்டுற வேண்டியதான். சைடும் கட்டியிருக்கோம். இப்போ வானத்தை பாருங்க. வானத்தை பத்திலா மேகமுட்டை இருக்கு, காற்று அடிக்குன்னு நினைக்கிறேன். இனி ஒரு வளைவு இன்னொரு பக்கம் மூக்கில் பிடிச்சு கட்டியும். சொட்டப்பட்டாச்சு. இனி அடுத்ததுல கட்டுவோம்.
இப்படி வளைச்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். இனி இந்த சைடில் சொட்டை போடணும். அடுத்து கடுக்கான் போடணும். ரைட்டாக இதுக்கு நேரம் அளவு எடுக்கணும். இந்த கவருக்கு எஞ்சில் இனி கடுக்கான் போட்டுடலாம். ஒரு பாதுகாப்புக்காக இதில் வெட்டணும். ஏன்னா இது தள்ளி தள்ளி வருதா, அதனால இதை ஒரு கெட்டணும். கெட்டி முடிச்சாச்சு. கடுக்கானுக்கு கம்பில் ஈக்கில வந்து சுற்றிட்டே இருக்கணும். சுற்றிட்டு ஓட்டை போட வேண்டியதான். எந்த சைடு போடையான்னு பாருங்க. எந்த முக்கில் போட்டாச்சு. இனி அந்த அந்த சைடில் போடணும். கடுக்கான் போட்டு முடிச்சாச்சு. இனி விளிம்புக்கு நேராக நம்ம ஓட்டை போட்டு கட்டணும். சருகாவால் தான் போட போகிறோம். அதனால சருகாவால் வந்து அளவெடுத்து வெட்ட போகிறோம், கிழிக்க போகிறோம். இனி உங்களை பட்டை உணவுல பார்க்கலாம். எப்படி பறக்கு பார்த்தீங்களா? ஃபேன் காற்றுல எப்படி பறக்கு, வால் கட்டான்னு எப்படி பறக்கும்.
ரெடி ஆகிட்டு பட்டன் வாழை பார்த்தீங்களா? வாங்க மேலே போய் விடுவோம். பட்டாவோட மேலே வந்தோம். இங்கே பார்த்தீங்களா மாங்காய் பாருங்க, பட்டா சரிச்சு கிடக்கு. வால் போடுவோமா? தலைக்கு மேலே போகுது, அங்கே போகுது.
ஆள் போடுமா? போடுவோம்ல இதை.
ஏ அதான் சுத்து நூல் சுத்து. பாருங்க, அச்சச்சா போச்சு, பட்டை போச்சு. பார்த்தீங்களா? பட்டனை இறக்க போகிறோம் இப்போ. ஏன்னா அதை குஸ்டி அடிக்கிறதுக்கு வால் தேவை, நிறைய வால் போடணும் பின்னாடி. பாருங்க அண்ணா போச்சு, இறக்கிட்டோம்.
அம்மோ அவ்வளோதான்.
ரோஸ் பார்த்தீங்களா எங்கே கிடக்குன்னு,
ஐயோ
இவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு. பட்டாய் கிடக்குன்னு தெரியல, பட்டாட்டா இருக்கு பார்த்தீங்களா?
அண்ணா பல்ட்டி ஒரு பல்ட்டி விடுரு
அண்ணா மாட்டிட்டு மாட்டலையோ
மாட்டி எடுத்துட்டேன். நூல் விட்டா அவ்வளோதான் விடணும்.
இன்னொரு பார்த்தீங்களா? நடக்கு
இப்போ நூல் விட்டுறோம்.
நடக்கா தென்னை மரத்துக்கு மேலே. இப்போ வந்து பட்டனை அத்து விட போகிறோம். நீங்கள் எல்லாம் நூல் விட்டான். அண்ணா தென்னை மரத்துக்கு அந்த சைடு கிடக்கு.
செத்து கிடக்குதா? எத்தனைங்களா
அண்ணா இழு
கீழே அடக்கும்.
கீழே கிடக்காது, கீழே போயிட்டு எப்படி எடுத்துரு.
மாட்டிட்டு.
சரி பட்டா மாட்டிக்கிட்டு இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். பாய்.